இந்த காலை வேளையில் குளுமையான வார்த்தைகளின் இசையை கேட்கலாம். உங்களை சுற்றி இருக்கும் உலகத்தை மறந்துவிட்டு உங்கள் மனதுக்குள் ஒரு பயணத்தை தொடங்கலாம். கவிதை உணர்வுகளின் மொழி. அது காதலாக இருக்கலாம், கண்ணீராக இருக்கலாம். இன்று சில நிமிடங்கள் உங்கள் மனதுடன் பேசும் வரிகள். இன்று உங்களுக்காக நான் எழுதி வைத்துள்ள 5 உயிர் வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். கவிதை எண் 1, காதல், காதல் நினைவுகள். உன் பெயரை சொல்லாத நாள் இல்லை எனக்கு. என் மூச்சும் என் வார்த்தைகளும் உன்னால் நிரம்பியது. நீ வராத நேரம் என்னை வலியால் அழ வைத்தது. உன் புன்னகை என் உயிரின் சிந்தனை. கவிதை எண் 2, தன்னம்பிக்கை. விழுந்தால் போதும் என்றால் பறக்கத் தெரியாது. இருளில் பயந்து ஓடினால் ஒளியை காண முடியாது. நம்மை நம்பும்போதுதான் உலகம் நமக்காக சுழலும். கவிதை எண் 3, தலைப்பு தாய். என் பசிக்காக நீ பட்ட உழைப்பு, என் வலிக்காக நீ உறங்காத இரவுகள், உலகம் முழுக்க தேடிய பாசம் என் வீட்டு பூஜை அறையில் இருந்ததே. கவிதை தலைப்பு விரிசல். நீ இருந்த இடம் இப்போதும் என் நினைவில். என் கைபேசியில் உன் சிரிப்பு இன்னும் ரிங்டோன். பிரிவும் காதலை அப்படியே விட்டுவிடுமா? கவிதை எண் 5, தலைப்பு மீண்டும் வாழலாம். எதற்காக என் கனவுகளை விட்டுவிட்டேன்? யாருக்காக என் அமைதியை விட்டேன்? எல்லோரும் என்னை புரிந்து கொள்ளணும் என்ற ஆசையில் நானே என்னை புரிந்து கொள்ள மறந்துவிட்டேன். இன்று அந்த மௌனம்தான் என் குரலாகி, என் நிழல்தான் என் தோழனாகி நான் என்னிடம் திரும்பி வந்து சொல்கிறேன், மீண்டும் வாழலாம் என் விதியில் என் பெயருடன். தளபதி, அமைதியின் அதிர்ச்சி. அவர் பேசும்போது வினாக்கள் அமைதியாகின்றன. அவர் நடந்தால் வேகமாய் ஓடுகிறது வெற்றி. சின்னதாய் தான் துவங்கினார், ஆனா இன்று கனவுகளுக்கே தலைவராகிறார். தளபதி என்பதும் ஒரு பெயரல்ல, அது ஒரு மனநிலை. சும்மா இருந்தாலும் அதிர்ச்சியாய் விளங்கும் நம்பிக்கை.
ரசிகர்களின் கண்களில் அவர் ஒரு நடிகர் அல்ல, ஒரு வாழ்க்கை வழிகாட்டி. தளபதியின் பிறந்த நாளில் நாம் எல்லாம் கூற வேண்டிய ஒன்று, நம்பிக்கையை வளர்த்தவர் அவர். நம் நெஞ்சத்தில் எப்போதும் ஒளிபாயும் ஒரு விழி பசுமை, அதுவே தளபதி. தளபதிக்கு என் நெஞ்சார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தட்டி விடுங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்க பெல்லைக்கான தொட்டு விடுங்க. இதன் மூலமாக நான் அனுப்புகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோவை மிஸ் பண்ணிடாமல் பார்த்திடலாம். Thanks for வாட்சிங். Keep supporting my channel.